தலைக்கறி, சிக்கனு, குடல், ஈரல்
எல்லாமே சூப்பராக இருக்குண்ணே.
ஐயப்பன் டிஃபன் கடையில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து சாப்பிட்றேன்.
இந்த அளவுக்கு ஆழம் இருக்குது, எதனா ரீசன்?
தரம் நிரந்தரம்.
தலைகறியை பாருங்கள், இந்த வெங்காயம், கருவேப்பிலை மற்றும் சில மசாலாக்கெல்லாம் தோசைக்கல்ல போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. இப்படி அந்த கறி எடுத்து கடிச்சு சாப்பிடுவாங்க. ஹாய் நண்பா, நைட்டில் செம்மையாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் டிஃபன் கடை அப்படிங்கிற கடைக்கு வந்திருக்கேன். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எண்டில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கடையில் என்னென்ன தராங்க அப்படிங்கிறத நம்ம அண்ணன் எடுத்து தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்ண்ணா.
உங்கள் பேருங்கண்ணா?
ஐயப்பன்.
ஓகேண்ணா, நம்ம கடையில் என்னென்ன தரீங்க?
நம்ம கடையில் புரோட்டா, தோசை, சப்பாத்தி, இட்லி, தலைக்கறி, சிக்கனு, குடல், ஈரல், முட்டை மாசு, பெப்பர் முட்டை, கொத்து பரோட்டா, லாப்பா, வீச்சு பரோட்டா, வீச்சு லாப்பா, எல்லா ஐட்டமும் இருக்குது.
ம் ம் ஆ பரோட்டானா எவ்வளோண்ணே தரீங்க?
பரோட்டா ஒன்று பத்து ரூபா ஒரு பீஸு.
பத்து ரூபாய்க்கு.
ம் ம்
ஓகே, பத்து ரூபாய்க்கு தராங்க. அந்த பத்து ரூபாய்க்கு அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக தான் இருக்குது.
ம் அதில் அஞ்சு வகை குருமா இருக்குது. தலைக்கறி, சிக்கன், மட்டன், குடல், சைவம், ஈரல் குருமா. இதை செஞ்சு சைவத்தை சேர்க்காம அஞ்சு குருமா இருக்குது.
இது சேர்க்காம
ஆமாம், ஒரு சைவ குருமா ஒன்று இருக்குது, அது பியூர் சைவம்.
ஓ, வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இங்கே இருக்குது.
ஆமாம் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. சட்னி சாம்பார் எல்லாம் தனித்தனியாகவே இருக்கும். சைவம் தனியாக, அசைவம் தனியாக இருக்கும்.
ஓகேண்ணா, இட்லிலாம் எவ்வளோங்க தரீங்க?
இட்லி ஒன்று எட்டு ரூபா. தேங்காய் சட்னி, கரசனி, சாம்பார், சைவ குருமா வாங்கிக்கலாம்.
அதுக்கு நம்ம எது வேணால் வாங்கிக்கலாம்.
என்ன வேணால் எல்லா குருமா வாங்கிக்கலாம்.
ஆ
இட்லிக்கு எல்லா குருமா, எந்த குருமா வேணாலும் வாங்கிக்கலாம். ம் இந்த எக்ஸ்ட்ரா ஐட்டம் எல்லாம் ஸ்பெஷல் தான்.
ஓகேண்ணா, நம்ம கடையில் ஸ்பெஷல்ண்ணா
குடல் ஃபேமஸ்ஸு, சிக்கன், தலைக்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷு. நைட்டு கடைன்ற வாசி அன்னன்னைக்கு ஃப்ரெஷ் பீஸ் தான் எல்லாமே இருக்கும். ஈவினிங் மட்டும்தான் கடை. மாஸ்டர் இங்கே இவர் தான் மாஸ்டர். ஆமாம் ஆமாம், இவர் தான் மாஸ்டர்.
இந்த அவர் அவரு. ஓகே,
ஆமாம், இவர் குழம்பு குருமா வைக்கிற மாஸ்டர்.
இந்த இவருங்களா?
ஆமாண்ணே.
ஹாய் சொல்லிடுங்கண்ணா.
ஹாய்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
ஆ ரெங்கநாதன். எல்லாம் வீட்லேயே செய்கிற வச்சு வீட்டு முறை சமையல்.
நமக்கான இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, தலைகறி. அடுத்தது, ஆனால் இது நீங்கள் சொல்ல வேலையை பாருங்கண்ணா.
பெப்பர் முட்டைண்ணே, பெப்பர் முட்டை தானே.
ஆ, இந்த இந்த கடையில் ஸ்பெஷலு இதை சொல்லிடுங்கண்ணா.
நான் இது வந்து தலைக்கறிண்ணே, இது முட்டை மாசு, இது பெப்பர் முட்டை. வெறும் பெப்பர் மட்டும் போட்டு கருவேப்பிலை போட்டு அருமையாக சாப்பிட்றதுக்கு. ஆமாம், ஸ்பெஷல்.
இது நம்ம கடையில் தான் ஸ்பெஷலு, வேறு லெவல்.
ஆமாம்.
இங்கே பாருங்க, நமக்காண்டியே நம்ம கடையில் ஸ்பெஷலான்னு சொன்னதும் அங்கே பாருங்க, அந்த முட்டையில் வந்து பெப்பர் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இதுதான் பயங்கர ஸ்பெஷல். ஏன்
நான் ஐயப்பன் டிஃபன் கடையில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து சாப்பிட்றேன். நல்லா நல்ல குவாலிட்டியான சாப்பாடாக இருக்குது. நல்லா விரும்பி வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இப்பயும் நான் போன வாரம் வந்து பார்த்தேன், லீவாக இருந்துச்சு, எதார்த்தமாக லீவ் விட்டுருந்தாங்க. சரி, இந்த வாரம் திங்கக்கிழமை கடை திறந்துருக்குன்னு ஒரு ஆவலாக தேடி வந்து இப்போ குடல் ஃப்ரை வாங்க வந்திருக்கேன்.
ஓகேண்ணா, இந்த அளவுக்கு ஆழம் வர்றதுக்கு எதனா ரீசன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இது?
அதை நல்லா தரமாக இருக்குது, எல்லாமே டேஸ்டியாக நல்லா பண்ணுறாங்க நல்லபடியாக.
இங்கே
எனக்கு புரோட்டா தானே பிடிக்கும்.
பரோட்டா பிடிக்கும். பரோட்டாக்கு வேறு என்ன சாப்பிடுவீங்க?
புரோட்டா அப்புறம் அது குடல் கிரேவிண்ணே.
குடல் கிரேவி எப்படி இருக்கும் டேஸ்ட்டு?
ஆ, எல்லாமே சூப்பராக இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கும்.
வந்து சாப்பிட்டு பாருங்கண்ணே.
இதை சாப்பிட தான் போகிறேன்.
ஆ, சாப்பிடு.
பையன் நம்மளோட நல்லா ரிவ்யூ சொல்கிறானே. உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு புரோட்டா தானே ரொம்ப பிடிக்கும்.
பரோட்டா பிடிக்கும். அந்த பரோட்டாக்கு side dish
side dish chicken கிரேவிண்ணே.
Chicken gravy. இவருக்கு மட்டனு, உங்களுக்கு சிக்கனா?
ம், ஆமாண்ணே.
ஓகே, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? Super super. Hi சொல்லுங்கள்.
ஹாய்.
பாய்.
காய்ஸ், தடபுடலாம் முறையாக நம்ம டிஃபன் வாங்கிட்டு வச்சுங்க. நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா, இட்லி, அப்புறம் நம்ம கடையோட ஸ்பெஷல் பெப்பர் முட்டை, முட்டை மாசு, தலைகறி கிரேவி. இது வந்து ட்ரையாகவும் பண்ணுவாங்க. நம்ம வந்து கிரேவி மாரி கேட்டதால் கிரேவி மாரி ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் சாப்பிட பாருங்கள், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். காய்ஸ், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பரோட்டா சாப்பிட்றலாங்க. பரோட்டாக்கு குடல் குருமா ஊற்றிருக்காங்க. இந்த பாருங்க காய்ஸ், அப்படியே பரோட்டா மேலே நல்லா குடல் நிறைய கிடக்கு, சூடாக இருக்குது வேறு. அது இல்லாமல் இந்த ஓட்ட வழியாக பார்த்தா கேமராமேன் தெரியுறாரு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பரோட்டா பிச்சு சாப்பிட்றலாம். இந்த காய்ஸ், இந்த பரோட்டாவில் அந்த குருமா நல்லா ஊறி போய் இதில் பரோட்டா எது குடல் எதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குங்க. அப்படியே சாப்பிட்றலாமா? ம், அருமையாக இருக்குங்க. இந்த முறையான குருமா. அதுவும் இந்த அதிகமாக காரம்லாம் இல்லை. ஸோ குழந்தைங்களும் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா இந்த குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்க. ரெண்டு பசங்க ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக தலைகறி கிரேவி. வா, ஃபுல்லாக கொட்டியாச்சு காய்ஸ். இதில் அந்த ஃப்ரை போடும்போது அவங்க விட்டு எங்க எங்க மறக்காமல் அந்த ஆட்டு தலையோட கண்ணை எடுத்து போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அதையும் போட்டிருக்காங்க. இதான் நினைக்கிறேன். ஆட்டோட கண்ணை கடிக்க போகிறேன். கருவிழி தெரியுது பாருங்க. ஐயோ, இதெல்லாம் ஆடு பார்த்தோன்னா ஜர்க்காயிடுன்னு நினைக்கிறேன். தலைகறியை பாருங்கள், அந்த வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் அந்த மற்றும் சில மசாலாக்கெல்லாம் போட்டு சும்மா தோசைக்கல்ல போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. நல்லா பாருங்க, அப்படியே அந்த க்ரீனு, ப்ரௌனு, அப்புறம் அந்த கறியோட கலரு எல்லாம் கலந்து பார்க்கவே வேறு லெவலில் இருக்குல்ல. இப்படி அந்த கறி எடுத்து கடிச்சு சாப்பிடுவாங்க.
தோசை ஊற்றாம
ம்,
புரோட்டா. ஆ.
வேற மாதிரி இருக்குங்க. இது மட்டனை நல்லா வேக வச்சு கறி சாப்பிட்றது வந்து அந்த அல்வா துண்டு மாதிரி இருக்கும். அப்படியே பரோட்டாவும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவோம். பரோட்டா காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குங்க. அடுத்ததாக இட்லி. ம் காய்ஸ், பரோட்டாவை விட இந்த இட்லிக்கு இந்த தலைகறி முறையாக இருக்குங்க, தரமான டேஸ்ட்டு. அடுத்ததாக முட்டை மாஸ். என்ன வடிய வடிய கொட்டுது பாருங்க, வேறு லெவலில் இருக்குல்ல பார்க்கும்போதே. இந்த முட்டை பொடி மாசில் ரெண்டு முட்டையை எடுத்து நாலாக கட் பண்ணி, நாலால் எட்டாக கட் பண்ணி, அதுக்கு முன்னாடி அந்த தோசைக்கல்ல வெங்காயம், அந்த கருவேப்பிலை, அப்புறம் அந்த பெப்பர்லாம் தூவி விட்டுட்டு இந்த முட்டையை போட்டு அப்புறம் ஒரு சில மற்றும் சில மசாலாக்கெல்லாம் போட்டு சும்மா கிண்டு கிண்டுன்னு கிண்டி இந்த ஒரு காம்பினேஷன் எடுத்துன்னு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. வாவ், வேறு லெவலில் இருக்குல்ல.
ஒரு சிலருக்குலாம் முட்டை வந்து அந்த அவிச்ச முட்டையை சாப்பிட்றது பிடிக்காது. பட் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக இட்லி தொட்டு சாப்பிட்ருவோம். இது முட்டை, இது இட்லி. இட்லிக்கும் முட்டை மாசுக்கும் சரியான காம்பினேஷனுங்க. அடுத்ததாக பெப்பர் முட்டை. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடுங்க. ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம்லாம் கொட்டி அது மேலே தான் பெப்பர் போடுவாங்க. பட் ஃபஸ்ட்லேயே அந்த தோசைக்கல்லில் மிளகாத்தூள் அப்புறம் பெப்பரும் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு மசாலா போட்டு அதுக்கு மேலே இதை முட்டையை நாலாக கட் பண்ணி அதை போட்டுட்டு அப்புறமா பெப்பரை தூவி வீசினாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே முட்டையிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெப்பர் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடையில் ஸ்பெஷல் இது பெப்பர் முட்டை. முட்டையில் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பெப்பரோட ஃப்ளேவர் தான் அப்படியே காரமாகவும் இருக்கும். அதே போல் அந்த முட்டையை வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதிகமாக எண்ணெயும் கிடையாது அதிகமாக. அதே மாதிரி கருவேப்பிலை அந்த மாதிரி தான் போட்டு தராங்க. ஸோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. கடை ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
சாப்பிட்டே வெந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சுங்க.
இருபத்தி மூணு வருஷம்.
ஆமாம், இங்கே இதே இடத்துல இதே இடத்துல தான் இருக்குது.
இருபத்தி மூணு வருஷம் இங்கே தான் இருக்கு கடை. இதே தான் இருக்கு.
ஆமாம், இதே இடத்துல தான் இருக்குது.
எனக்கு கடை அட்ரஸ் சொல்லிடுங்க.
Ayyappan tiffin centre, K B road, Beema Nagar, Trichy.
Trichy. அதே போல் அந்த கடையில் பரோட்டா வெறும் பத்து ரூபாய்க்கு தராங்க. அந்த சைஸும் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு நல்லா பெருசாகவே இருக்குது. நாங்கள் நாங்கள் சாப்பிட்ற அந்த நம்ம ஊர் சைடில் சாப்பிட்ற அந்த இருபது ரூபா பரோட்டாவும் இவங்க கொடுக்குற அந்த பத்து ரூபா பரோட்டாவும் ஒரே சைஸில் இருக்குங்க. டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பர் எல்லாமே. இந்த கடையோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், பார்த்துட்டு வாங்க. அவ்வளோதாங்க இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் மாமா மச்சான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.